Welcome to our channel AMMA SAMAYAL AROGYAM. இப்போ வந்து நீங்கள் பார்க்க போகிறது வந்து கோவக்காய் குழம்பு. இதுக்கு வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், ரெண்டே ரெண்டு வெந்தயம் போட்டு தாளிச்சிட்டு சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு போட்டு வதக்கிக்கணும். வதக்கின்னு அப்புறம் கருவேப்பிலை, கோவக்காய் ஒரு 2 நிமிஷம் வதங்கட்டும். காய் வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி போட்டு இது வந்து 2 தக்காளி சாப் பண்ணிருக்கு. இந்த மாதிரி பொடியாக சாப் பண்ணாலும் குழம்பு நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ மஞ்சத்தூள் வந்து ஒரு 3/4 டீஸ்பூன். இது மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு 3 டீஸ்பூன். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டிருக்கேன். கருவேப்பிலை எவ்வளோக்கு எவ்வளோ சேர்க்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. உங்களுக்கு இலை நரை வர்றதுக்கெல்லாம் சான்ஸே கிடையாது. அந்த காலத்தில் வந்து நிறைய கருவேப்பிலை சேர்த்து செய்வாங்க. இப்போ சால்ட்டு தேவைக்கேற்ப டேஸ்ட்டுக்கேற்ப போட்டுக்கோங்க. இதை வதக்கிட்டு இதுக்கு வந்து தக்காளி தான், புளி ஊற்ற மாட்டேன். வேணுன்றவங்க கொஞ்சமாக வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி கரைச்சி ஊற்றிக்கோங்க. புளி கரைச்சி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் காய் வெந்த பிறகு புளி கொஞ்சம் கரைச்சி விட்டுட்டு தேங்காய் அரைச்சி விட்டாக்கா குழம்பு ரெடி. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் அந்த குழம்பு. இது தக்காளி புளிப்பு தான். தக்காளி வந்து இன்னும் கூட ஒன்று போட்டுக்கலாம் கூட, ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். இது சுடு தண்ணி எப்போவுமே இந்த கெட்டிலில் போட்டு வச்சுடுவோம். அதில் சூடு தண்ணியாக ஊற்றிக்கிட்டோம்னா சீக்கிரம் ஆகிடும் சமையல். வேணுங்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து மூடி போட்டு நான் வேக வச்சிட போகிறேன். நல்லா கலக்கிட்டு இப்போ நம்ம வெயிட் போட்டோம். வெயிட் போட்டாச்சு. ஒரு 4-5 சவுண்டு விடலாம். ஏன்னா கோவக்காய் கொஞ்சம் ஹார்டான காய் தான். அந்த வெந்ததும் நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றிட்டா குழம்பு ரெடி. ஸ்டீம் ரிலீஸ் பண்ணிட்டேன். காய் நல்லா வெந்து வந்துடுச்சு. சூப்பராக காய் பாருங்கள், நல்லா வெந்து வந்துடுச்சு. இதில் வந்து பூண்டு வந்து 4-5 பல் போட்டிருக்கேன். அது சொன்னேன்னா என்னன்னு தெரியல. 4-5 பல் பூண்டு போட்டுக்கோங்க. பெருங்காயம் இஷ்டப்படுறவங்க பெருங்காயம் போட்டுக்கோங்க. இப்போ தேங்காய், கொத்தமல்லி போட்டுட்டேன் நான் அலசி. இந்த குழம்பு வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எல்லாம் சரியாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் தேங்காய் அரைச்சி ஊற்றிருக்கு. கொதிச்சதும் நிறுத்திட வேண்டியதுதான். சூப்பரான கோவக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, இது ரொம்ப நல்ல டேஸ்டியாக இருக்கும். எல்லாத்துக்கும் சூட் ஆகும். இடியாப்பத்துலேருந்து தோசை, இட்லி, சப்பாத்திக்குன்னா இன்னும் கொஞ்சம் திக் பண்ணிங்கன்னா நல்லா டேஸ்டியாக இருக்கும். இதே மாதிரி மெத்தடில் செய்து பாருங்கள். நான் இந்த மாதிரி நிறைய ஹெல்த்தி டிஷ்ஷஸ் போட்டிருக்கேன். அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு வந்தால் நோயின்றது நம்ம வந்து கஷ்டப்படுறதுலேருந்து கொஞ்சம் தப்பிக்கலாம். இந்த குழம்பு வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனல் subscribe பண்ணுங்கள். இன்றைக்கி எங்கள் வீட்டு சாப்பாட்டு மெனு வந்து சுட சுட ரைஸ் குக்கரில் சாதம். இது வந்து கோவக்காய் குழம்பு. நீங்கள் பார்த்த கோவக்காய் குழம்பு. இது வந்து நல்லா குழையிற சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா, கொஞ்சம் நெய் போட்டு சாப்பிட்டாலும் சரி, இல்லை வேணான்றவங்க நெய் இல்லாமல் சாப்பிட்டாலும் சரி, ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். இந்த பக்கம் வெண்டைக்காய் பொரியல் ஆகிட்டுருக்கு. இன்னும் ஒரு 2 நிமிஷத்தில் அது நல்லா வதங்கம் தான் எடுத்துட வேண்டியது தான். அப்புறம் ரசம், தயிர், ஊறுகாய், அப்பளம், முட்டை ஆம்லெட்டு இதெல்லாம் வந்து நம்ம ரெகுலராக சாப்பிட்றது. வேணும்னு தான் போட்டுக்க வேண்டியது தான். இந்த காய்கறி மட்டும்தான் நம்ம வந்து எப்படி சாப்பிட்றோம், எந்த விதத்தில் நம்ம உடம்புக்கு எடுத்துக்கிறோம். ஃபைபர் நிறைய எடுத்துக்கிட்டாக்கா மலச்சிக்கல் வரத்துக்கு சான்ஸ் கிடையாது. அதே மாதிரி சுகர், பிபி இருக்கிறவங்களுக்கு அது ரைஸ் ஆகிறதுக்கு சான்ஸ் கிடையாது. இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி செய்து பாருங்கள். நிறைய ரெசிபிஸ் நான் போட்டிருக்கேன் அந்த மாதிரி. அது செய்துட்டு வந்தாலே நமக்கு வந்து அப்படியே இருந்தாலும் நார்மல் ரேஞ்சிலேயே நம்ம மெயின்டைன் பண்ணிட்டு வரலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். Thanks for வாட்சிங்.